வணக்கம் நண்பர்களே, விஜய் பேசுகிறேன். பிஸ்னஸ்னாலே ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்கிறவங்கள நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஏன் இந்த ஸ்ட்ரெஸ் வருது தெரியுமா? பிஸ்னஸை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு நிறைய பேருக்கு தெரில, அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரில. ரெண்டு விஷயங்கள் இருக்குது. என் குரு கற்றுக் கொடுத்தது தான். ரெண்டாக பிரிச்சிங்க, உங்கள் லைஃப்பை ரெண்டாக பிரிச்சிங்க. உங்களோட பிஸ்னஸ் லைஃபாக இருந்தாலும் சரி, பர்சனல் லைஃபாக இருந்தாலும் சரி, இதில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸோ டிப்ரெஷனோ ஃபெயிலியரோ வராது. Control out of my control, அவ்வளோதான். உங்களுடைய கண்ட்ரோல் எது, உங்களோட கண்ட்ரோல் இல்லாத இது. இந்த ரெண்டு விஷயத்த முதல்ல அனலைஸ் பண்ணுங்கள், ஸ்ப்ளிட்டப் பண்ணுங்கள். முதல் விஷயம் உங்களுடைய கடந்த காலம். இது உங்கள் கண்ட்ரோலில் இருக்கா? முடிஞ்சிருச்சு. அதை நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டாலும் கத்தி கூப்பாடு போட்டாலும் எதுவுமே நடக்க போகிறதில்ல, மாற்றவே முடியாது. ரெண்டாவது விஷயம் உங்களோட ஃப்யூச்சர். நீங்கள் பண்ணுற செயல்கள் தான் உங்கள் ஃப்யூச்சர் நிர்ணயிக்குது. உங்கள் ஃப்யூச்சர் எப்படி வேணால் இருக்கலாம், அது நம்ம கையில் இருக்கா? மூணாவது, அடுத்தவங்க பண்ணுற செயல்கள். அவங்கள எதுவும் யாரையுமே மாற்றவே முடியாது. அதான் மாறினா உண்டு, மாற்றுவதற்கான முயற்சிகள் எடுப்போம். மாறுறாங்களா மாற மாட்டாங்களா தெரில. நாலாவது விஷயம் ஒப்பீனியன் ரொம்ப ரொம்ப முக்கியம். எவன் எதை பற்றி உங்களை பற்றி எதை சொன்னால் என்ன, என் நல்லவன்னா என்ன, கெட்டவன்னா என்ன, அறிவாளின்னா என்ன, புத்திசாலினா என்ன, அதனால் மாற போகிறீங்களா? நீங்கள் என்ன சொ மற்றவன் என்ன சொன்னாலும் நீங்கள் நீங்கள் தானே. அடுத்தது சுற்றிலும் என்னென்ன விஷயங்கள் நடக்குது, நடக்க போகுது, இதெல்லாம் நம்மளோட வேலையே அல்ல. ஐந்தாவது விஷயம், நம்மளை சுற்றி எது நடந்தாலும் பரவாயில்ல. ஆறாவது, மக்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க, ஒப்பீனியன் பற்றி பேசணும், உங்களை பற்றி தப்பாக பேசுறது, அவர் இப்படி இவர் இப்படி காசிப்ஸு. அடுத்தது என்ன நினைக்கிறாங்க, என்ன நினச்சி என்ன நடக்க போகுது. அடுத்தது லாஸ்ட் ஒன், அவங்க அவங்க வாழ்க்கைக்கு என்ன பண்ணுறாங்க, அது உங்களை எப்படி பாதிக்குது. அவங்க வேலையை அவங்க பார்ப்பாங்க. எல்லாருக்கும் ஞாபகம் மறதி இருக்குது, சரியா? யாருமே உங்களை இம்பேக்ட் பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது. இதெல்லாமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல். உங்கள் கண்ட்ரோல் என்ன இருக்குது? இது நான் இப்போ சொன்ன அஞ்சு ஆறு விஷயத்தை விட்டுருங்க. உங்கள் கண்ட்ரோலில் என்ன இருக்குது அதை சரியாக செய்யுங்க. இல்லாத விஷயத்துக்காக நீங்கள் நொந்து போகிறது, கஷ்டப்படுறது, பயப்படுறது, இதெல்லாம் வேணாம். இப்போ உங்கள் கையில் என்ன இருக்குது? உங்களுடைய லிமிட்டேஷன்ஸ் உங்கள் கையில் இருக்குது, உங்களுடைய எல்லைகள், உங்களோட பவுண்டரிஸ் உங்கள் கையில் இருக்குது, உங்களுடைய தாட்ஸ் அண்ட் ஆக்ஷன் இருக்குது, உங்களுடைய எண்ணங்கள் செயல்பாடுகள் உங்கள் கையில் இருக்குது. என்ன மாதிரி இலக்குகளை நீங்கள் செட் பண்ணுறீங்க அது உங்கள் கையில் இருக்குது. அடுத்தது அந்த அந்த செயலை செய்வதற்கான ஆற்றல் உங்கள்கிட்ட இருக்குது. எனர்ஜி எவ்வளோ கொடுக்க போகிறீங்க? மிக முக்கியமான ஒன்று, ரெண்டே விஷயம் கடைசியாக சொல்கிறேன். ஒன்று, எப்படி நீங்கள் சேலஞ்சஸை ஹேண்டில் பண்ணுறீங்க, மேனேஜ் பண்ணுறீங்க, ஓவர் கம் பண்ணுறீங்க. உங்களுக்கு முன்னாடி இருக்க சவால்கள் என்ன, டாப் டென் சவால்களை எழுதுங்க. அதை வென்றெடுப்பதற்கு இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? லாஸ்ட் ஒன்று, உங்களோட மனசோட நீங்கள் பேசுகிறீங்களா?
உங்கள்கிட்ட நீங்கள் பேசுறீங்களா? உங்கள்கிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களோட மைண்டு உங்களுக்கான ஆன்சரை கொடுக்கும். பிரச்சனை உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா சொல்யூஷன் யார்கிட்ட இருக்கும்? உங்கள்கிட்ட தான் இருக்கும். நீங்கள் அதிகாலை, நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்கிறேன், கீழே ஒரு டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி அதில் இருக்கிற பத்து விஷயத்தை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன சேலஞ்சஸ் இருந்தாலும் சரி, என்ன சவால்கள், என்ன பிரச்சனைகள் எது இருந்தாலும் எல்லாமே சரியாகும். இதை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களோட கண்ட்ரோல், அவுட் ஆஃப் கண்ட்ரோல், இந்த ரெண்டு விஷயத்தையும் சரியாக பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு ஹீரோ. இந்த வீடியோவில் என்ன கற்றுக்கிட்டீங்க? ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கலாம். பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.